என் பேரன் கேக் பண்ணான்னு சொல்லி கேட்டான்னு சொல்லிட்டு பண்ணேன். நல்லா சூப்பராக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்துடுச்சு. இது வந்து ரவா கேக்கு. பயங்கரமாக சுடுது. நீங்கள் இது பண்ணுங்க, பயிர் பயிர் இப்படி தான் பண்ணணும். ஆ பாடி சூப்பர் கேக்கு ஃபஸ்ட் கிளாஸாக வந்துடுச்சு. நல்லா அருமையாக வந்திருக்கு. இது வந்து ரவாவும் கோதுமாவும் போட்டு, இது வந்து எக்கே கிடையாது, எக்கு இல்லாத கேக் இது.
ஓகே, எல்லா முட்டாய் பள்ளி முட்டாய் போடுவோமா? பாட்டி கட் பண்ணாத, ஃபர்ஸ்ட் இன்கிரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணு.
சரி கொடு கொடு.
தூவணும். தூவு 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 தூ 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 தூ. இல்ல போடு, பள்ளி மிட்டாய் தான் போடு. அப்படி போடு போடு வந்தாலே அப்படி போடு
அதாவது டென்ஷனாக செய்யும்போது தொந்தரவு பண்ணக்கூடாது ராஜா.
அப்படி போடு.
போதும், எல்லாத்தையும் போடக்கூடாது. அவ்வளோதான்.
அட கொஞ்சம் போடு பாட்டி, லைட்டா போடு பள்ளி மிட்டாய், கொஞ்சம் லைட்டா லைட்டா போடு.
வேறு என்ன வேணும்?
இந்தா.
போடு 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 போடு.
எனக்கு எப்படி போட முடியும்?
சரி போடு. போதும் டீச்சர்லாம், நீ சாப்பிடுன.
சரி, இன்னும் லைட்டா மட்டும். இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருக்கு. என்னன்னா லாலிபாப். லாலிபாப் எப்படி வைக்கணும்னா,
இந்த ஃபோட்டோ அவங்க அம்மாவுக்கு அனுப்புங்க. அப்படி உள்ளே வச்சிடு, உள்ளே வச்சிடு.
ஏய் வச்சா பியூட்டிஃபுல்லாக பார்க்க இருக்கும். இதை தான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சொல்லி வச்சு.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். போதுமா?
ஸ்னிக்கர்ஸ் யாரு
அது வேண்டாம், அது வேண்டாம்.
அது அப்புறம் எதுக்கு வாங்கிட்டு வந்தது?
அது நீ சரி எடுத்துருங்க.
ஓகே,
ம்.
அவ்வளோதான். எப்படி அழகா இல்லை கேக்? சும்மா ருசியா இருக்குல்ல பாட்டி? இதுக்காக தான் கேட்டேன்.
என் பேரனே டெக்கரேட் பண்ணியிருக்கான் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.
வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.